வாழ்க வளத்துடன். நான் Uma Srinivasan, Kannadhasan Veetin Kaimanamukku உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ வந்து ஒரு 4 ஐட்டம் மட்டும் நான் பண்ணிவிட்டு எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். நாத்தனார் வீட்டு பெரிய நாத்தனாரில் ரேவதி சண்முகமில்ல, சின்ன நாத்தனார் கலைச்செல்வி சொக்கலிங்கம் வீட்டுக்கு போக போகிறோம். ஏன்னா எங்கள் பெரிய நாத்தனாரோட பொண்ணு வந்திருக்கா, ஊர்லேருந்து துபாயிலேருந்து வந்திருக்கா. அவளோட கொஞ்சம் உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு வரலான்றதால நான் கொஞ்சம் கொஞ்சம் 4 ஐட்டம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 4 தானே நினைக்காதீங்க, ஏன்னா அவங்களும் பண்ணிட்டு வராங்க, எங்கள் பெரிய நாத்தனாரும் பண்ணிட்டு வராங்க, எங்கள் சின்ன நாத்தனாரும் பண்ணுறாங்க. எல்லாம் சேர்ந்து வச்சு சாப்பிட போகிறோம். அது என்னென்ன ஐட்டம்னு அங்கே போய் தான் தெரியும். அங்கே போகணுன்னா நான் உங்களுக்கு என்ன ஐட்டம்னு காமிக்கிறேன், பார்க்கலாம். இப்போ தக்காளி பச்சடி தான், அது கொஞ்சம் வித்தியாசமாக வேர்க்கடலை சேர்த்த தக்காளி பச்சடிங்க. கடுகு கடுகு வெடிக்கட்டும். இதில் கொஞ்சம் வெந்தயம், ரொம்ப பாருங்கள் ரொம்பவே இருக்காது, கொஞ்சம் வெந்தயம் தான் போடுறேன். இதில் உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. இதில் வந்து ஒரு 5 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த உளுந்து செவந்துருட்டும், அப்புறம் இதை போடலாம். இப்போ செவந்துருச்சு உளுந்து. இப்போ 5 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம், இதெல்லாம் பொடியாக தான் வெட்டியிருக்கேன் வெங்காயம். இப்போ பாருங்க வேக வச்சு வச்சுருக்கேன். வேர்க்கடலை வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு ரொம்ப ஓவராக மெத்து மெத்துன்னு வேக வைக்காம இந்த இது இப்படின்னா அப்படி வர மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதங்கினா நல்லாயிருக்கும், அதனால் வதக்குறேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இதை போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம். கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு கடலை வந்து கொஞ்சம் சப்புன்னு தான் இருக்கும் இந்த இது உப்பு போட்டு வேக வச்சது. இதுக்கு மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த பச்சடி. சாதத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, எதுக்கு வச்சுக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்குங்க இது. இப்போ நான் இப்போ பண்ணுறது சாதத்துக்கு தான். இது போட்டோன்னா இப்போ தக்காளி 3 தக்காளி, நல்லா பெரிய தக்காளி, பழுத்த தக்காளியாக போட்டிருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். இதை போட்டு இப்போ உப்பு போட்டு இதை நல்லா கொலைய வேக வச்சுக்கலாம். உப்பும் போட்டேன். இப்போ கொலைய வேக வச்சுக்கலாம். இதை அப்படி வதக்கலாங்க கொலைய. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தக்காளி பாருங்க எந்த அளவுக்கு குழஞ்சிருக்குன்னு. தக்காளி இருக்கதே தெரியாத அளவுக்கு குழஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு இதை குழச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாகவும் இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு காரம் வேணான்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் பருப்பு வச்சுருக்கேன், இதை ஊற்றிடலாம். இதில் ஒரு கப்பு பருப்பு ஊற்றிருக்கேங்க. இப்போ இதில் பச்சடிக்கு இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிடலாம் அதில். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நேரம் ஆக ஆக உங்களுக்கு திக்கு தான் ஆகும் அது. அதெல்லாம் இருந்தால் சாதத்துக்கு ஊற்றிக்க இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அது இது வந்து தக்காளி புளிப்பே போதுமானது. ஆனால் வந்து சில பேருக்கு புளி பத்தாது. இப்போ எங்களுக்கே என் பொண்ணுக்கெலாம் பத்தாது. அதனால் வந்து கொஞ்சம் புளியும் ஊற்றிக்கலாம் அதில். இல்லை தக்காளி புளிப்பே எங்களுக்கு போதுங்க அப்படின்னா நீங்கள் தக்காளி புளி பொடியே இதை விட்டுடலாம். இந்த பாருங்கள், நான் கொஞ்சம் புளி கரைஞ்சி வச்சுருக்கேன், இதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
உப்பு பத்தலை எனக்கு, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்தில் போட்ட உப்பு தான், பருப்பு போட்டோன்னே இப்போ உப்பு பத்தலை. நல்ல கொதி வந்துட்டோம். இந்த வருது பாருங்கள், உடனே வந்துருச்சு பாருங்கள் ஒரு கொதி. ஏன்னா பருப்பும் சூடாக இருந்ததால். இப்போ இதில் கொத்தமல்லி நல்லா நிறையாவே போட்டுக்கோங்க. ஏன்னா நார்மல் தக்காளி பச்சடிக்கே கொத்தமல்லி நிறையா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை இப்போ இறக்கிடலாங்க. எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. காஞ்சிட்ருக்கும் போதே வெங்காயம் நல்லா 2 பெரிய வெங்காயம், இதோடைய கொஞ்சம் கரம் மசாலா தூள், பூண்டு விழுது 1 ஸ்பூனு. எல்லாமே வெங்காயத்தை போட்டு பிறகு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இது கொஞ்ச நேரம் வதக்கலாம். இப்போ இதில் மொச்சையும் கருவேப்பிலையும், மொச்சை வந்து மேலே தோல் உரித்து வச்சுருக்கேங்க. அந்த சின்ன சின்ன தோலாக இருக்கு மேலே இருக்கும் பாருங்கள், அதை உரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும் அந்த மொச்சை பொரியலே. மொச்சையும் இப்போ வந்து நான் வந்து மீல் மேக்கரும் போட்டு பண்ண போகிறேன் இதில். இப்போ இதில் ஒரு 2 தக்காளி பெரிய தக்காளி அடித்து ஊற்றிக்கிறது. ஏன்னா வந்து மீல் மேக்கர் வந்து வேக வச்சே நம்ம புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். அதனால் அதை இப்போ ஊற்ற வைக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ இதை நல்லா இந்த மொச்சை வேகிற அளவுக்கு விட்டுறணும். கொஞ்சம் மசாலாலாம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள். நான் இதுக்கு வேறு எதுவுமே ரொம்ப போட மாட்டேன். மிளகாத்தூள் ஒரு 1.25 ஸ்பூன். கொஞ்சம் இந்த இது மொச்சை வேகிற அளவுக்கு வதங்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இப்போ மொச்சை கொஞ்சம் வேகட்டும். வேணும்னா தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம் இதில். இப்போ பாருங்கள், மொச்சையும் நல்லா வெந்துருச்சு, தக்காளியும் நல்லா சுருண்டுருச்சு. இப்போ மீல் மேக்கர், இதில் சின்ன மீல் மேக்கர் தான் வச்சுருக்கேன். இதை போட்டு கொஞ்ச நேரம் சுருள விட்டுடலாம். இது கொஞ்ச நேரம் வதக்கி சுருள விட்டுடலாம். இப்போ நல்லா சுருண்டுருச்சு. இந்த மொச்சை வந்து அங்கங்கே வாயில் படும் இந்த மீல் மேக்கரோட, அது ரொம்ப ருசியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ கடைசியாக கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, வெல்லம் போட்டுக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாங்க. சர்க்கரை ஒரு டேஸ்ட்னா வெல்லம் இதெல்லாம் ஒரு வேறு டேஸ்ட் வரும் உங்களுக்கு. இப்போ ரசத்துக்குன்னா நீங்கள் சர்க்கரை போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் வெல்லத்தோட. இப்போ நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான். இதை போட்டு இனிமேல் இறக்கிட வேண்டியதுதான்.
இது சேமியா பால் பாயாசம், இது தக்காளி ரசம், இது மீல் மேக்கரும் மொச்சையும் பொரியல், இது பச்சடி, தக்காளி பச்சடி இல்லை, இது வந்து வேர்க்கடலை பச்சடிங்க. டக்குன்னு வாயில் வரல எனக்கு. வேர்க்கடலை பச்சடி ரொம்ப நல்லாயிருக்கும், காரசாரமாக நல்லா பண்ணியிருக்கிறது. அது இது நாலு தான் நான் எடுத்தேன். என்ன
பாருங்க, நான் சாப்பிடும்போதும் வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு சாப்பிடவும் விடலை. இது வந்து என் தங்கச்சி பண்ண, அதாவது கலா பண்ண முட்டைக்கோஸ், சாரி முட்டைக்கோஸில் அப்பளம், அப்பளக்கூட்டு. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன் வாயில விட வைக்கல இன்னும்.
நான் வந்து
வீடியோ எடுக்கிறேன்னு பிடிச்சிக்கிட்டாருங்க.
எங்கள் சின்ன நாத்தனார் வீட்டில் வந்து காமிக்கிறேன்னு. அது சாப்பாடு.
அது சாப்பாடு தான், சாப்பிட விட்டாங்க. இது முட்டைக்கோஸ் சச்சி திடீர்னு முட்டைக்கோசுன்னு வருது. இது அப்பளக்கூட்டு, இது சோயா மசாலா, இது வந்து தக்காளி பச்சடி, வேர்க்கடலை தக்காளி பச்சடி, ஒரு இன்வென்ஷன் இது. இது வந்து சைவ மீன், அதாவது வெஜிடேரியன் ஃபிஷ்ஷு சோயாவில் பண்ணது. இது உருளைக்கிழங்கு வறுவல். இப்போ சாப்பிடலாமாடி?
சாப்பிட்டு போனா போதும்.